நண்பர்களே, இப்போ உங்களுக்கு மீன் சாப்பிடுவது எப்படின்னு சொல்லி தர போகிறேன். ஃபஸ்ட்டு மீனை பாருங்கள். இதை பாருங்கள். ஐயோ, இதுதான் சால மீன் பார்த்துக்கிடுங்க. இது எப்படி சாப்பிடணும்னு இப்போ சொல்லித்தரேன் உங்களுக்கு. இந்த மீனை இப்படி எடுத்துக்கிட்டு, சால மீன் தெரியுதா நண்பர்களே? இப்படி எடுத்து ம் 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 இப்படி சாப்பிடணும் நண்பர்களே. எத்தனை பேர் இப்படிலாம் மீன் சாப்பிட்ருக்கீங்க? அப்படி சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா?